இன்னைக்குரிய டிவோஷன் இதைவிட மகிழ்ச்சி உண்டா? 3 யோவான் 4. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இது ஒரு திருக்குறள். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை பெற்ற போது அடையிற சந்தோஷத்தை காட்டிலும் தன்னுடைய பிள்ளைய வேற ஒருத்தவங்க சான்றோன் அப்படின்னு கேட்கிறப்ப அடையிற சந்தோஷம்தான் பெருசுன்னு திருவள்ளுவர் இந்த குறள் மூலமா சொல்றாரு. நம்ம இன்னைக்கு வாசிச்ச வேத பகுதியில கூட யோவான் காயு என்பவரை பற்றி கேள்விப்பட்டு எழுதிய வார்த்தை தான் அது. யோவான் இந்த காயுவினோட ஆவிக்குரிய ஒரு தகப்பன். அதனால காயு சத்தியத்தில் நடந்து கொள்கிறான் அப்படின்னு சில சகோதரர்கள் யோவான் இடத்துல சொல்றப்ப அதை கேட்டு யோவான் துள்ளி குதித்து, இதை காட்டிலும் பெரிய மகிழ்ச்சி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதருக்கு வேற எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு நல்ல அட்வொகேட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறது இயல்புதான். ஆனா உண்மையான எந்த ஒரு கிறிஸ்தவ பெற்றோரும் விசுவாசியும் தங்களுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்டு விட்டான் அப்படின்னு கேள்விப்படுவதுலதான் அதிக மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அந்த பிள்ளை மட்டும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல, அவனுக்கு பின்னாடி வருகிற அவனுடைய ஜெனரேஷன், அவன் பிள்ளைகளுக்கும் அவன் ஒரு நல்ல தலைவனா இயேசுவை காட்டுவான் அப்படிங்கிறனால வர சந்தோஷம். இதன் மூலமா ஒரு ஜெனரேஷனே தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த சந்தோஷத்தின் காரணம். சிலோன் ரேடியோல ரொம்ப ஃபேமஸா இருந்த ஒரு ஆர்ஜே BH Abdul ஹமீதுன்னு ஒருத்தவர். அவர் ஒரு நிகழ்ச்சியில அவரை இன்டர்வியூ எடுக்கிறப்ப இந்த மாதிரி சொல்றாரு, நான் 11 வயசுலயே ரேடியோல ரொம்ப ஒரு ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரவங்களும் உறவினர்களும் நீ ரேடியோல புகழ் வாய்ந்தவனாக இருப்பது குறித்து ஒரு நாள் கூட உங்க அம்மா அதிக பெருமையா எங்கள்கிட்ட பேசினதில்ல அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்டப்ப அவர் யோசிக்கிறாரு. அந்த உறவினர்கள் சொல்றாங்க, என் பிள்ளை சிகரெட்டோ சாராயமோ குடிக்க மாட்டான், அதுலதான் எனக்கு அதிக பெருமை இருக்குன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்களாம். இதே மாதிரி இவரு கொஞ்ச நாள் கழிச்சு நெதர்லாண்ட்ல ஒரு ட்ரைனிங்காக போய் அங்க ஒரு 6 மாசம் தங்கி இருக்காரு. ஒரு 24 இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸோட ஒரே அறையில தங்கி இருக்காரு. அங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பழக்கத்தோட அங்க வந்திருக்காங்க. சில பேர் மது, புகை, மாது, இது மாதிரி எல்லா அசுத்தங்களும் அந்த ரூம்ல நடக்குது. ஆனா அவருக்கு தன்னுடைய தாய் தன்னை குறித்து எந்த விஷயத்துல பெருமை அடைஞ்சாங்களோ அதை அவங்க மறிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட அந்த வாலிப வயசுல கூட அவர் எந்த தீய காரியங்கள் பக்கத்துலயும் அணுகாம தன்னை காத்து கொண்டதாக அவர் அந்த இன்டர்வியூல சொல்றாரு. நம்முடைய பிள்ளைகளை குறித்து எப்படிப்பட்ட சாட்சி ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் சத்தியத்துல நடக்க உதவும். ஆமேன்.